Hi viewers, welcome back to Mahe Journey. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே நல்லா இருக்கிறோங்க. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு என்னோடய டே ஃபுல்லாகவே ஒரு ஷாப்பிங் போயிருந்தேன். அப்புறமா குக்கிங் பண்ணது. ஸோ நான் ஷாப்பிங் பண்ணும்போது என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. டார்கெட் ஷாப் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குங்க. நியர்லி டென் மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி போனால் போதும்.
அமெரிக்கா
அமெரிக்காவில் இப்போ வெதருமே கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் சன்னியாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சன்னி வந்துட்டு இருந்தாலும் அந்த லைட்டாக அந்த காற்றும் சேர்ந்து அடிக்கிறனால அந்த லைட்டாக குளிர் மட்டும் இருக்குது. பட் கிளைமேட் வந்து ஆக்சுவலி நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் எப்படி வெயில் அடிக்குதுன்னு பாருங்களேன்.
அந்த டே டைம் வந்துட்டு எக்ஸ்ட்ராவே இருக்குங்க.
ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் இங்கெல்லாம் சம்மர் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லலாம் சன்னு வர மாதிரி மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்துருங்க.
நம்
ஆனால் நைட்டு பார்த்தீங்கன்னா நியர்லி நைன் தேர்ட்டி வரைக்கும் இந்த மாதிரி சன்னியாக தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக இருட்ட ஆரம்பிக்கும். அப்புறம் டக்குன்னு இருட்டிடும் அப்படிங்கிற மாதிரி பேக் உடனே பிளாக் ஆயிரும். ஸோ நைன் தேர்ட்டி வரைக்குமே பசங்க நல்லா வெளியே விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே வந்து அந்த சம்மர் டைம் ஃபுல்லாகவே இருக்குங்க. நாம் வந்து டார்கெட் ஷாப்குள்ளே வந்துட்டோம். இப்போ உள்ளே போய் நம்ம என்னென்ன வாங்க போகிறோம் அப்படிங்கிறதோட சேர்த்துட்டு நான் என்ன வாங்கினேன், அது எதுக்கு வாங்கினேன் அப்படிங்கிறத எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீக்கெண்ட் என்ன ஸ்பெஷல் டார்கெட் ஷாப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டார்கெட் சர்க்கிள்ஸ் சர்க்கிள் வீக் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது ஏப்ரல் செவன்த்லேருந்து தேர்ட்டீன்த் வரைக்கும் போட்டிருக்காங்க. இங்கே வந்து கொஞ்சம் ஆஃபர்ஸில் வந்துட்டு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் எடுக்கலாம். அதாவது இந்த வீக் ஸோ ஒரு ஒரு பிக் டீல் மாதிரி தான். ஸோ அதனால நான் வந்து காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் வாங்குறதுக்காக தான் ஃபஸ்ட்டு உள்ளே வந்தேன். உள்ளே வந்த உடனே என் குட்டிக்கு வந்துட்டு சிப்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்க ஷாப்பிங் வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு சிப்ஸ் பேக்கெட் எடுத்துக்குவாங்க.
அப்புறமா
அப்புறமா நான் வந்து ஷாப்பிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஸோ எல்லா கேர்ள்ஸுக்குமே இப்போ நான் சொல்கிற டிப்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
எல்லா
ஸோ நான் இன்றைக்கி வந்துட்டு மேபி லைன் ஃபிட்மியில் தான் எடுத்துக்கிட்டேன் ப்ராடக்ட்டு. இது வந்து நான் லா லாங் இயர்ஸாக வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக உங்களோட காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்டை வந்துட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிடுங்க. ஸோ லாங் இயர்ஸாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பண்ணாதீங்க. இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக நம்மளோட காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்டை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிடணும். ஸோ இன்றைக்கி நம்ம மேபி லைன் ஃபிட்மியில் வந்துட்டு நமக்கு ட்ரைமியும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ட்ரைமி பேக்கு. ஸோ நம்ம வந்து நமக்கு என்ன ஸ்கின் டோன் இருக்கோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் கண்டிப்பாக செலக்ட் பண்ணி எடுப்போம்.
இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் டிப்பாக தாங்க நான் ஷேர் பண்ணுறேன்.
ஸோ ஜஸ்ட்டு வந்து ட்ரைமியில் வந்து செக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றா எடுத்து செக் பண்ண ஸ்டார்ட் பண்ணேங்க. ஸோ அவங்க அங்கே ஸ்கின் ஷேடுமே சாம்பிளுக்கு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி தான் டார்கெட்டில் வந்து இருக்குங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணுறதுக்கும் அவங்க வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் அதை அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன பேக் வந்து வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய ப்ராடக்ட் இருக்குங்க. மேக்கு, மேபிலைன், ஸோ அமெரிக்கன் ப்ராடக்டே நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ வந்து இங்கே வந்து மேக்கப் திங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒர்த்தபிள்.
நிறையா நான் வந்துட்டு யூஸ் பண்ண மாட்டேங்க. ஜஸ்ட் ஒரு ஃபவுண்டேஷன், அப்புறமா ஒரு காம்பேக்ட் பவுடர், அதுக்கப்புறமா ஐப்ரோ பென்சில்ஸ், அவ்வளோதான். ஸோ நீங்கள் வந்து மேக்கப் திங்ஸ் வாங்கணும் அப்படின்னா எந்த கடையில் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் எப்பயுமே இங்கே டார்கெட்டில் மட்டும்தாங்க எடுப்பேன். இது வந்து இன்னொரு டிப் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் என்ன ப்ராடக்ட் வந்துட்டு ஃபவுண்டேஷன் எடுக்கிறீங்களோ, ஸோ சேம் ப்ராடக்ட்லேயே அந்த காம்பேக்ட் பவுடரும் போங்க. இல்லை நீங்கள் சம்டைம்ஸ் ப்ரைமர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே சேம் ப்ராண்ட்லேயே போங்க. அது வந்து உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து நல்லது. ஆக்சுவலி எங்களுக்கு ரொம்ப நேரம் கன்ஃபியூஷனில் இருந்ததுங்க. ஸோ எந்த டைப் வந்துட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா நாங்கள் லாஸ்ட் இயர் என்ன ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறதையும் நாங்கள் ஆர்டரில் செக்இன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த டைப்பை வந்து நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணோம். அப்புறம் நீங்கள் வந்து எப்போ ப்ராடக்ட் எடுத்தீங்கனாலுமே அதை உங்கள் ஸ்கின்னில் வச்சுட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அது வந்து உங்கள் ஸ்கின்னோட கலருக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா ஸோ அது வந்து குட் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் குட்டி குட்டி டிப்ஸை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. எல்லா லேடிஸ்க்குமே தெரியும், நம்ம ஃபவுண்டேஷன் சம்டைம்ஸ் அப்ளை பண்ணும்போது திட்டு திட்டாகும். ஸோ அந்த மாதிரி இருக்குதா என்னங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டே ட்ரைமி பேக்கில் வந்து செக் பண்ணிடுங்க. அது மாதிரி நம்ம எப் ஃபவுண்டேஷன் காம்பேக்ட் பவுடர்னு சொல்லிட்டு நம்ம எப்பயுமே யூஸ் பண்ண மாட்டோம் கண்டிப்பாக.
எப்பயுமே.
நாம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது, இல்லை நம்ம வந்துட்டு அவுட்டிங் போகிறோம், அந்த மாதிரி டைமில் தான் எல்லா லேடிஸுமே கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி டைமில் யூஸ் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னா ஸோ செலக்டபுளாக ப்ராடக்டாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கரெக்டாக வந்து பிக் பண்ணி எடுங்க. அப்புறமா ரணதீரன் மிதிலன் ரெண்டு பேருமே ஸ்விம்மிங் கிளாஸ் போகிறாங்க. ஸோ அதனால் ஸ்விம்மிங் கிளாஸ்க்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் வந்துட்டு கொஞ்சம் சைஸ் வேரி ஆகிடுச்சு. நியர்லி நாங்கள் ஒன் இயராக அந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு ஸ்விம்மிங் கிளாஸ்க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் வேறு ட்ரெஸ் எடுக்கலாம், சைஸ் வேரி ஆயிடுச்சு அப்படிங்கிறனால நாங்கள் அந்த செக்ஷனில் போயிட்டு ஸ்விம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். இங்கெல்லாம் ஸ்விம்மிங் கிளாஸ் போகும்போது அந்த ஸ்விம் ட்ரெஸ் போட்டுட்டு தாங்க நம்மளை உள்ளே விடுவாங்க. செக்ஷன்லையும் சர்க்கிள் வீக் அப்படிங்கிறனால கொஞ்சம் ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. எல்லா பீசஸ்லேயுமே தேர்ட்டி பர்சன்ட் வந்து ஆஃபில் இருந்தது. அதனால நான் செக் பண்ணி பார்த்தேன் என்ன மாதிரி கலர்ஸ் எடுக்கலாம், அப்படி மாடல்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டாப்பு பாட்டம் அப்படிங்கிற மாதிரி ஷர்ட் அண்ட் பாட்டம் மட்டும்தான் எடுத்திருந்தேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ஜிப் வச்சு எடுக்கலாமா இல்லை ஃபுல் ஹேண்டாக எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணி நான் கொஞ்சம் ஃபுல் ஹேண்டு போயிருந்தேன் ரெண்டு பசங்களுக்குமே. ஸோ ரணதீரனுக்கு ஒரு சை ஒரு கலர்ஸும் மிதிலனுக்கு ஒரு கலர்ஸும் சூஸ் பண்ணேன். மிதிலன் இருந்தனால மிதிலனே சூஸ் பண்ணிக்கிட்டான், அவனுக்கு பிடிச்சது. சார் வந்துட்டு எனக்கு ஃபிஷ் மாதிரி தான் வேணும், ஃபிஷ் வச்சது இல்லை வேறு ஏதாவது டயக்ராம் வச்சது அந்த மாதிரி தான் அவங்க பிக் இருக்க மாதிரியே தான் அவங்க போவாங்க கொஞ்சம். அதனால சரி அவங்களோட சாய்ஸ்லேயே விட்டுலான்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறமா நான் க்ளீனிங் செக்ஷனுக்குள்ளே வந்திருந்தேன். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சிங்க்கை எல்லாமே நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுவீங்க? நம்ம சம்டைம்ஸ் வந்துட்டு லெமன் வச்சு ஸ்க்ரஷ் பண்ணி சிங்கை க்ளீன் பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து அதுக்குமே ஒரு கேப்சூல் மாதிரி வச்சுருந்தாங்க. நம்ம வந்து எப்பயுமே நம்ம அந்த கேப்சூல் போட்டு க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல வரலங்க.
அதாவது மந்த்லி ட்வைஸு இல்லை த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸு இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு இந்த கேப்சூல் போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறதையும் நான் காட்டும்போது இதோட டெமோவையும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், அட்டாச் பண்ணியிருக்கேங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அமெரிக்காவில் க்ளீனிங் பிராண்டு போகிறப்ப க்ளோரக்ஸ் போனீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நம்ம toilet, sink, so kitchen items, அந்த வைப்ஸுங்கிறப்ப எல்லாமே அந்த பிராண்டு தான். அதாவது எப்பயுமே நம்ம ஒரு பிராண்டை தானே வச்சு நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் நான் க்ளோரக்ஸ்லேயே அந்த பேக் வந்து நான் எடுத்திருந்தேங்க. ஸோ டார்கெட்டில் வந்துட்டு சர்க்கிள் வீக் ஆஃபர்ஸில் அப்படியே ஷாப்குள்ளே ஒரு கோ த்ரூ பண்ணுறப்ப நிறையா பேக் ஆஃப் ஸ்வீட்ஸ் வச்சு வச்சுருந்தாங்க. சாக்லேட்டு, அப்புறமா மக்ரோன்ஸு, மினி டோனட்ஸ் கூட குட்டி குட்டியாக இருந்தது. ஸோ இந்த பேக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நியர்லி த்ரீ டாலர்ஸ் போட்டிருந்தாங்க. இங்கே மிதுலன் குட்டிக்கு வந்துட்டு ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்துட்டு இந்த பேக் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதாவது குக்கீஸுங்க, குக்கீஸ் மேலே இந்த மாதிரி க்ரீமி. இதில் ஒரு பேக் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்துக்கிட்டாச்சு மிதுலன் குட்டிக்கு. என்னோடய பையன் ரணதீரனுக்கு வந்துட்டு ஸ்வீட்ஸ் ரொம்ப பிடிக்காது. அதனால் அவங்க கொஞ்சம் சிப்ஸு அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ அதனால் சீட்டோஸ் ஒன்று எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ வந்து பில்லை போட்டுட்டு ஷாப்லேருந்து மேக்ஸிமம் நான் கிளம்பிட்டேங்க. ஆல்மோஸ்ட் பில் போடும்போது ஒரு காமெடி நடந்ததுங்க. நான் பில்லை போட்டுகிட்டே இருக்கும்போது ஒரு ட்ரெஸ்ஸஸ் வந்து நான் ஸ்கேன் பண்ணும்போது டூ டைம்ஸ் ஸ்கேன் பண்ணிட்டேன். ஸோ அதை பேக் எப்படி நான் டெலீட் பண்ணும் அப்படின்னா எனக்கு அது தெரியல, அதில் எப்படி டெலீட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதனால் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு அங்கே எப்பயுமே இந்த மாதிரி நம்ம செல்ஃபாக போடும்போது ஒருத்தங்க வந்து நிற்பாங்க அங்கே. ஸோ நம்மளை மானிட்டர் பண்ணுறதுக்கு. ஸோ அதெல்லாம் விடுங்க, நமக்கு மேலே ஒரு கேமரா இருக்கும். ஸோ நம்மளும் செல்ஃபாக கரெக்டாக தான் எப்பயுமே போடுவோம். பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கரெக்ஷன்ஸ் வரப்போ அவங்கக்கிட்ட நம்ம கேட்டுக்கலாம். காஸ்கோ, walmart எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி பில் போடுற செக்ஷனில் வந்துட்டு ஒருத்தங்க வெயிட்டர் அவங்க இருப்பாங்க அங்கே. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம கேட்டுக்கிட்டு நம்ம ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் நான் கிளியர் பண்ணிடலாம். ஸோ அந்த மாதிரி தான் அன்றைக்கி கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. இவ்வளோ தான் நம்ம டார்கெட் ஷாப்பிங் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ அதுக்கப்புறமா நான் என்ன பொருள் வாங்கினேன் அப்படிங்கிறத நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன். அதில் நான் ரெண்டு வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அதனால் அது ரெண்டையும் நான் வந்துட்டு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி டெமோ காட்டுறேன். யாருக்கெல்லாம் லிப் பாம் பிடிக்குமோ, ஸோ நான் வந்துட்டு இந்த வீடியோவில் லிப் பாம் எடுக்கும்போது நான் வந்துட்டு கேமராவில் பிக் பண்ணல, கேப்சர் பண்ணல. ஸோ அதனால் நான் அதை வந்து காட்டாமல் இப்போ ஓப்பனிங் காட்டுறேங்க. ஸோ நான் எடுத்த லிப் பாம் பார்த்தீங்கன்னா விங்கி லக்ஸ் அப்படிங்கிற பிராண்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிஹெச் பேலன்ஸ் பண்ணும். ஸோ நம்மளை சம்டைம்ஸ் நம்மளோட லிப்பு வந்து ட்ரை ஆகுது அப்படிங்கிறப்ப ஸோ இது வந்து பெஸ்ட்டு லிப் பாமாக இருக்கும். ஸோ நான் எடுத்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா லாவெண்டர். இது வந்து ஆசமாக இருந்ததுங்க அதோட ஸ்மெல்லு. ஸோ நம்ம வந்துட்டு டெக்ஸ்சருமே சூப்பராக இருந்தது. ஸோ இந்த பேக் வந்துட்டு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வீகன் ப்ராடக்ட்டு.
இதை வந்து ஓப்பன் பண்ணும்போதே அந்த ஓப்பனிங்கே அவ்வளோ அழகாக இருந்தது. நான் ட்ரை பண்ணி பார்த்தேங்க, சும்மா சொல்லக்கூடாது, சூப்பராக இருந்ததுங்க. ஸோ நான் உங்களுக்கு ஸ்கின்லேயுமே இப்போ அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். நம்ம போடும்போது நம்ம போட்டிருக்க அந்த டெக்ஸ்சரே எப்படி சொல்ல, நம்ம போட்டிருக்க அந்த இதுவே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் டார்கெட்டில் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். I think ஆன்லைனில் கூட அவைலபிளாக தாங்க இருக்குது. இந்த லிப் பாமோட ப்ரைஸ் வந்துட்டு நியர்லி எயிட்டீன் டாலர்ஸுங்க. ஸோ இதுலேயே நிறையா ஃப்ளேவர்ஸும் இருக்குது. நான் எடுத்தது லாவெண்டர். நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள் ஆன்லைன்லேயும், இல்லை வாக்கிங் கூட பண்ணி பாருங்கள். ஸோ நான் எடுத்தது குட்டி சைஸ் தாங்க. இதில் நிறையா சைஸ் வேரியபிளுமே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நேராக போய் பிக் பண்ணுங்கள். அப்புறமா நான் டிஸ்போசல் கிளீனர் எடுத்திருந்தேன், லெமன் ஷைன் சொல்லிட்டு. ஸோ இது வந்து நீங்கள் வந்து டூ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு டேப்லெட் மாதிரி தாங்க இருக்குது. நான் அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் பண்ணி காட்டுறேன் இப்போ. இது வந்து சிங்கை வந்து டீப் க்ளீன் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ வந்து இந்த கேப்சூல் மாதிரி இருக்குல்ல, ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. ஹாட் வாட்டர் ஆன் பண்ணோடனே இந்த கேப்சூல் வந்துட்டு சிங்க்குள்ளே போட்டுருங்க. அப்புறமா அந்த வாட்டரோட தண்ணியை வந்து நீங்கள் கம்மி பண்ணிவிடுங்க. தண்ணி ரொம்ப நேரம் அதிகமாக விடக்கூடாது, ரொம்ப கம்மியாக வச்சுட்டு சிங்க்கை ஆன் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் வந்துட்டு தண்ணியை ஆஃப் பண்ண கூட செஞ்சிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சிங்க்கை வந்துட்டு ரன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஸோ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பபிள்ஸ் மாதிரி மேலே வருங்க. மேக்ஸிமம் நீங்கள் நான் வந்து கொஞ்சம் தண்ணியை திறந்து விட்டுக்கிட்டே பண்ணேன். நீங்கள் தண்ணியை ஆஃப் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா நல்லா சிங்க் ஃபுல்லாகவே அந்த பபிள்ஸ் மாதிரி வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிடுங்க. சிங்க் ஃபுல்லாக வரும்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலி இது வந்து டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு சிங்கை, அதனால அந்த சிங்கை வந்து நல்லா டீப் க்ளீன் பண்ணி விட்டுடும். ஸோ பிடிச்சிருந்தா நீங்கள் பேக்கை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், லெமி ஷைன் சொல்லிட்டு. ஸோ டிஸ்போசல் கிளீனர் தாங்க இது. இதுக்கப்புறமா நான் இன்னொன்று கிச்சன் கிளீனரும் எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. நமக்கு கிச்சனில் சிங்க்கு, அதை விட்டால் நமக்கு ஸ்டவ்வு. ஸோ இது ரெண்டுமே நமக்கு பர்ஃபெக்டாக க்ளீனாக இருந்தால் தான் நமக்கு வந்துட்டு ஒர்க்கே பண்ணுறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நான் எடுத்துகிட்டு வந்த இன்னொன்று பார்த்தீங்கன்னா க்ளோரக்ஸில் வந்துட்டு டிஸ்இன்ஃபெக்டிவ் வைப்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு ஃப்ளேவரை வந்து சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. ஒன்று வந்து ஃப்ரெஷ் சென்ட்டுன்னு சொல்லிட்டு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஃப்ளேவர். ஸோ இது வந்து நல்லா வந்து நமக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துரும். ஸோ இருக்க வைப்ஸ் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது ஸோ அவ்வளோ ஸ்மெல்லியாக இருக்குங்க. நீங்கள் வந்து நான் லெமன் ஃப்ளேவர்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸ்லெஸ் அப்படிங்கிற மாதிரி டீப் க்ளீன் பண்ணிடும். ஸோ இது வந்து ஸ்டவ்வு, அப்புறம் நம்ம பாத்ரூம்ஸ், அப்புறமா நம்ம டெஸ்க் டேபிள்ஸ், அப்புறம் நம்ம ஆஃபீஸஸில் கூட மேக்ஸிமம் இதை யூஸ் பண்ணுவாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா டிஸ்போஸ் பண்ணுறது சிங்க்லவோ இல்லை வந்துட்டு பாத்ரூமையோ போட்டு ஃப்ளஷ் பண்ணக்கூடாது. நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு வேஸ்டேஜில் தான் போடணும். ஸோ இதில் வந்து மொத்தம் செவன்ட்டி ஃபைவ் வெட் வைப்ஸ் இருக்குங்க. ஸோ நார்மலாக யூஸ் பண்ணுற வைப்ஸு தான், பட் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக அந்த ஸ்மெல்லியாக இருக்கும். ஸோ கொலரக்ஸ் பிராண்ட் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து நம்ம இன்றைக்கி ஸ்டவ்வை லைட்டாக க்ளீன் பண்ணிடலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த கார்னர்ஸில் இருக்க அழுக்கு, அப்புறமா நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு அடுப்புலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஃபாயில் வச்சு ரவுண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம சிந்திடும், சிந்தினோடனே அது கொஞ்சம் உள்ளெல்லாம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. நான் வந்துட்டு நியர்லி செவன் இயர்ஸாக வந்து யூஸ் பண்ணுறேங்க. எப்பயுமே நான் வந்துட்டு அலுமினியம் ஃபாயில் வச்சு நான் அடுப்பை கவர் பண்ணியும் வைக்க மாட்டேன். நான் இந்த மாதிரி தான் இதை வச்சு தான் நான் வைப்ஸ் வச்சு தொடச்சி எடுப்பேன். ஸோ அப்படிங்கிறப்ப நான் உங்களுக்கு நல்லா க்ளீன் ஆயிரும். ஸோ அடுப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லைட் லைட்டாக நான் டெய்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக அடுப்பை வந்து தொடச்சிருவேங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி தான் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து நான் இந்த flavour fresh and flavours use பண்ணிவிட்டு நான் லைட்டாக உங்களுக்கு சாம்பிளுக்கு வந்து இங்கே இருக்கிறது எல்லாமே நான் வைப் பண்ணி காட்டுறேன். ஸோ சுற்றி இருக்கிறது எல்லாமே நல்லா டீப் க்ளீன் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நியர்லி ஃபோர் இயர் ஃபோர் இயர்ஸாக இருக்கோம். ஃபோர் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆக போகுது. ஸோ அந்த அடுப்பு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வந்துட்டு புதுசாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுக்கு காரணம் இந்த வைப்ஸ் தான் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ யூஸ் பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு நான் இப்போ யூஸ் பண்ணி காட்டுறேன். நமக்கு வந்து அடுப்பு நீட்டாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் நீங்கள் பாருங்களேன், நான் வைப்ஸ் வச்சு தொடச்சோடனே அந்த மஞ்சள் லைட் லைட்டாக இருக்கிறது நமக்கு கண்ணுக்கு தெரியாது. ஸோ அந்தளவுக்கு நல்லா டீப் க்ளீன் பண்ணிடும் ஸ்டவ் எல்லாமே. இப்போ இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு அந்த எல்லோயிஷாக மாறிடுச்சு, அப்புறமா கொஞ்சமாக ஆயிலியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்லா டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ்ஃபுல்லுங்க. இந்த க்ளீனிங் ப்ராடக்ட் எல்லாமே கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்க லேடிஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, america வில் எப்படிங்க நீங்கள் தயிரை வந்து உர ஊற்றுறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேங்க. அதாவது கிளைமேட்டிக், அதாவது சில் கிளைமேட்டில் வந்துட்டு தயிர் வந்து உர ஊற்றுறது வந்து கொஞ்சம் எப்படி நீங்கள் பர்ஃபெக்டாக தயிர் ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஒரு பர்ஃபெக்டான மெத்தடில் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. அதுக்கப்புறமா அப்பளப்பு குழம்பு ரெசிப்பியும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டது ஏ டு ஹோல் மில்க்கு. அதை லைட்டாக நீங்கள் பாயில் பண்ணி சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேணாங்க. ஸோ அது கொதிச்சிட்டு இருக்க டைமில் நம்ம அப்பளப்பு குழம்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு முழு வத்தல் இதை போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு தாளிச்சுக்கோங்க. நான் வந்து குழம்புக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து குட்டி வெங்காயம் எடுத்திருக்கேங்க. குட்டி வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தாளிச்சதுக்கு அப்புறமா அந்த குட்டி வெங்காயத்தை போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்குற வதங்கும் போதே நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா அது கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரும். அதனால் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க.
அதோடு சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா பெருங்காயப்பொடி வந்துட்டு உப்பு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு பெருங்காயப்பொடி கொஞ்சம் போல் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. இந்த அப்பளப்பு குழம்புக்கு நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரவுண்ட் அப்பளப்புங்க. அதாவது விரல் அப்பளப்பு, ஃபிங்கர் அப்பளப்பு, அப்புறமா ரிங் அப்பளப்பு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த அப்பளப்பு தான் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட வந்து ரவுண்டாக இருக்கிறது அந்த பெரிய அப்பளப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை அதையும் பொரித்து எடுத்துகிட்டு உடச்சும் போட்டுக்கலாங்க. ஆனால் குழம்புக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறது அப்படின்னா அந்த ரிங் அப்பளப்பு தான் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதை தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். இப்போ வந்து ஒரு அடுப்பில் பால் வச்சுருக்கோமா. பால் கொஞ்சம் சிம்மில் தான் கொதிச்சுட்டு இருக்குதுங்க. பால் வந்து தர தரன்னு கொதிக்க வேணாம். ஸோ தயிருக்கு வந்து நல்லா இருக்காது. லைட்டாக லைட்டாக பொங்குனதுமே நீங்கள் வந்து பால் ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம் நமக்கு பர்ஃபெக்டாக வெந்துகிட்டு இருக்குது இன்னொரு அடுப்பில். ஸோ இன்னொரு அடுப்பில் நம்ம என்ன பண்ணிடலாம்னா அப்பளப்பை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். அப்பளப்பை பொரிக்கிறதுக்கு வந்துட்டு கடலெண்ணெய் விட்டுட்டு அப்பளப்பை கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துருங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பதினஞ்சு அப்பளப்பம் எடுத்திருக்கேங்க. ஏன்னா ஒரு ஆளுக்கு ரெண்டு அந்த கணக்குக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து நைட்டுக்கும் இட்லி இல்லை தோசைக்குமே நீங்கள் இதை தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக பண்ணலான்னு சொல்லிட்டு நான் பதினஞ்சுலேருந்து பதினாறு அப்பளப்பம் எடுத்திருக்கேன். இது மாதிரி நான் ஒரு கிச்சன் டிப் யூஸ் சொல்கிறேங்க. அமெரிக்காவுக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா ஸோ காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் ஃப்ளாட் ஷேப்பில் தான் இங்கே வந்து எல்லா ஸ்டவ்வுமே இருக்குங்க. அதனால நீங்கள் வந்துட்டு இந்தியாவிலேருந்து வரீங்க அப்படிங்கிற எந்த எங்கேருந்து நீங்கள் வந்தீங்கனாலுமே சட்டி பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாகவே எடுத்துகிட்டு வாங்க. ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த ஹீட்டு வந்துட்டு டக்குன்னு உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் குக் பண்ணுற டைம் வந்துட்டு கம்மியாகும், அதோட கரண்ட் செலவும் கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து இதெல்லாம் எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. ஸோ அதனால் நான் மொத மொத நான் எடுத்துகிட்டு வந்த ப்ராடக்டை வச்சு தான் நான் இன்னுமே கிச்சன் ஐட்டம்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி தான். ஸோ வறுக்கிற சட்டியுமே பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாலாம் இப்போ கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரி கிச்சன் ஐட்டம்ஸ் வாங்குறீங்க வரீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் ஃப்ளாட்டாகவே மேக்ஸிமம் உங்களோட கிச்சன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுங்கள் அடுப்புக்கு. ஸோ அதுதாங்க பெஸ்ட்டு. காயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹீட் ஆகிட்டே இருக்கும். ஹை ஹீட் ஹை ஹீட் வந்தோடனே அப்புறமா ஒரு ஃபைவ் ஆர் டென் செகண்ட்ஸ் வந்துட்டு அந்த ஹீட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஆஃப் ஆயிரும். அப்புறம் மறுபடியும் காயில் வந்து ஹீட் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் அந்த காயில் வந்து ஹீட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் பெஸ்ட்டு வந்து நீங்கள் ஃப்ளாட்டாக இருக்க மாதிரியே பாத்திரம் எல்லாமே எடுத்துகிட்டு வாங்க. இப்போ வந்து அப்பளப்பு வந்து நம்ம ஆல்மோஸ்ட் பொரிச்சாச்சு. ஸோ வெங்காயமும் நமக்கு வதங்கிட்டே இருக்குது. ஸோ வெங்காயம் வந்துட்டு ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்குலாம் நீங்கள் வதக்க வேணாம் குழம்புக்கு. ஸோ நார்மலாக இருக்கிற மாதிரி வதக்கிக்கோங்க.
அதுக்கப்புறமா நாம் வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலா ரெடி பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு அப்புறம் தான் நம்ம அப்பளம் போட போகிறோம். மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து குட்டி வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்துட்டு கொரியாண்டர் சீட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரே ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஜீரா எடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டு, நீங்கள் ரெண்டில் ஒரு பங்கு மாதிரி நீங்கள் வந்துட்டு இப்போ ரெண்டு டீஸ்பூன் வந்துட்டு கொரியாண்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒன்று வந்து ஜீரா, அப்புறமா ஒரு டூ டீஸ்பூன் வந்துட்டு பொட்டுக்கடலை, கொஞ்சமாக தேங்காய், ஒரு தக்காளி. நான் வந்து இன்றைக்கி நைட்டுக்கும் சேர்ந்து குழம்பு பண்ணுறனால ஸோ நான் ஒரு தக்காளி ஃபுல்லாக போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணிவிடுங்க. பிளெண்ட் பண்ணிவிட்டு வெங்காயம் நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல, அதில் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்குங்க. கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அப்புறமா நாம் இப்போ வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் பவுட்ரு நான் போடுறேங்க. ஒரு டீஸ்பூன் சாம்பார் பவுட்ரு போட்டுட்டு சாம்பார் பவுட்ரை ஆட் பண்ணோடனே கொஞ்ச நேரம் நல்லா கிளறி விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சியில் தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த குழம்பு கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் வந்துட்டு புளி எதுவுமே போடக்கூடாதுங்க. உங்ககிட்ட ஆம்ச்சூர் பவுடர் இருந்தது அப்படின்னா, அதாங்க மாங்காவை வந்து காய வச்சு நம்ம பொடியாக்கி எடுத்து வச்சுருக்க பவுட்ரு, ஆம்ச்சூர் பவுடர் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் போல் ஆம்ச்சூர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அப்புறமா கலருக்காக red Kashmiri chilli powder add பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து கலர் மட்டும்தான் கொடுக்குமே தவிர உங்களுக்கு வந்து காரம் இருக்காது. அதனால் ஒரு half teaspoon red Kashmiri chilli powder add பண்ணிவிட்டு அப்பளப்பை உள்ளே போட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு தயிர் ரெடி பண்ணுறதுக்கு வந்துட்டு பால் ரெடி ஆகிடுச்சு. பால் வந்து கொதிக்கக்கூடாது, லைட்டாக சிம்லவே வச்சு கொஞ்சம் சூடானதுமே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க பாலை. அந்த கன்சிஸ்டன்சியில் பால் சூடாக இருக்கும் போதே நீங்கள் தயிர் உர ஊற்றிடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஆவி வருது. ஸோ அந்த சூட்லேயே நீங்கள் வச்சிங்கன்னா தான் இங்கே இருக்க கிளைமேட்டுக்கு வந்துட்டு நல்ல பர்ஃபெக்டான தயிர் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நான் இது வந்து நேற்று வச்சுருந்த உரமூரில் தயிர் லெஃப்ட் ஓவரில் இருந்துட்டு எடுத்திருக்கேன் உர ஊற்றுறதுக்கு. ஸோ அதை நான் ஃபுல்லாக ஆட் பண்ணிடல. இங்கே குவான்டிட்டி வந்து நீங்கள் கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சமாக போட்டோன்னா பர்ஃபெக்டாக அந்த கட்டியாக வந்து வராது. ஸோ அதனால் நான் இது வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் கிளாஸ் எடுத்திருக்கேன். அந்த குட்டி கிளாஸ் தான், குட்டி கிளாஸில் ஹாஃப் கிளாஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சூடோடய மூடி போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு அவனில் வந்து வச்சுடுங்க. அவனில் ஓப்பன் பண்ணிவிட்டு லைட் ஆன் பண்ணியே வச்சுடுங்க. ஸோ இப்போ நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா நியர்லி டென் ஹவர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்க. Ten seven to ten hours expect பண்ணலாம். ஸோ இதை வச்சுட்டு நீங்கள் அந்த லைட்டை அவனில் இருக்க லைட்டை ஆன் பண்ணி விட்டுட்டு அவ்வளோதான். ஸோ டென் ஹவர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டே நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக தயிர் கிடைக்குங்க.
நம்ம அரைச்சி ஊற்றின மசாலா அப்புறமா ஆட் பண்ண பொடிஸ் எல்லாமே சேர்ந்து மசாலா மாதிரி கொஞ்சம் கட்டியாக வந்துருச்சுல. இப்போ இன்னும் கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிவிட்டு அந்த அப்பளப்பை உள்ளே போட்டு மறுபடியும் கூட கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருங்க. இந்த குழம்போட கன்சிஸ்டன்சியை எப்படி பர்ஃபெக்டாக கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் அப்பளப்பை ஆட் பண்ணிடுறீங்களா, ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு கொதிக்க விடும்போது அந்த அப்பளப்பு வந்துட்டு நொறுங்காது. நல்லா அப்படியே எப்படி சொல்ல ம மையாக ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா வலுவலுன்னு சூப்பராக இருக்கும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் குழம்ப வந்துட்டு ஆஃப் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா குழம்பு ரெடிங்க. அப்பளப்பு குழம்பு பர்ஃபெக்டாக ரெடி. ஸோ நான் இன்றைக்கி வந்து லன்ச் என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸு, அப்புறமா சிக்கன் பண்ணியிருந்தேன். சிக்கன் வந்துட்டு ட்ரை சிக்கன் மாதிரி பண்ணியிருந்தேன். ஸோ சிக்கன், அப்பளப்பு குழம்பு, வறுத்து வச்சுருந்த கடலப்பருப்பு. ஸோ இதுதாங்க எங்களோட லன்ச்சு. நெக்ஸ்ட் டே எடுத்து பார்த்தீங்கன்னா தயிருமே பர்ஃபெக்டாக வந்திருந்ததுங்க. ஸோ நான் அதையும் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கிச்சன் டிப்ஸு, அதாவது கிச்சன் க்ளீனிங் டிப்ஸு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். நான் எந்த வேலை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அதில் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ என்னோடய ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கிச்சன் க்ளீனிங், அப்புறமா america வில் என்னென்ன திங்ஸ் இருக்கோ, ஸோ நான் பார்த்தது எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ என்னோடய ஸ்டைல் குக்கிங்கும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ என்னோடய வியூவர்ஸ், என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறது வந்து நெக்ஸ்ட் டேங்க. நெக்ஸ்ட் டே நான் வந்துட்டு தயிர் வந்து பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. ஸோ அதை தான் நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ கடையில் வாங்குற மாதிரி கட்டியாக கிடைக்குங்க தயிர். ஸோ இந்த மாதிரி டிப் வந்து எங்களுக்கு ஃப்ரண்ட்லலாம் தெரியல. ஸோ நான் மேக்ஸிமம் கடையில் தான் நான் ஃபஸ்ட்டு மினிமம் த்ரீ இயர்ஸ் வந்து நான் வாங்கிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ நானே வீட்டில் பண்ணிவிடுவேன். ஸோ வந்து என்னோடய வீடியோஸ் கண்டிப்பாக ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அமெரிக்கன் லைஃப் ஸ்டைல் பற்றி தான் நான் வந்து கிச்சன் க்ளீனிங்ஸ்லேருந்து எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் என்னோடய வீடியோஸில். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தேங்க்யூங்க. நெக்ஸ்ட் வீக் இன்னொரு சம்திங் இன்ஃபர்மேட்டிவான ஒரு விலாகு, ஸோ என்னோடய லைஃப்பில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் டெய்லி போடுற ஷார்ட்ஸையுமே ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ அதுலேயும் குட்டி குட்டி இன்ஃபர்மேட்டிவ் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணிட்டு தாங்க இருக்கிறேன். Subscribe Mahe Journey. Thank you for வாட்சிங்.